இயேசுக்காக எழும்பிடு ஊழியங்கள் நடத்தும் 21 நாட்கள் உபவாச நிறைவு விழா ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை.
தேவச்செய்தி சுவிசேஷகர் G. Nishanth.
என் கூட நல்லவர் இருக்கிறனால அந்த கெட்டவனால எனக்குள்ள இருக்க முடியாது.
எல்லா மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. இடம் Zion complex, Pammal main road, Muthamizh Nagar, Pammal, Chennai 600775. தொடர்புக்கு 9791028855 மற்றும் 744875484. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவனுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு அதுல இருக்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். சத்துருவனுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள உனக்கு அதிகாரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். பிரதர், இந்த ஒரே ஒரு காரியத்துல தான் சத்துரு என்கிட்ட இருந்து ஜெயம் எடுக்கிறான், மற்ற காரியத்திலாம் நான் பர்ஃபெக்டா இருக்கிறேன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அந்த ஒரு காரியத்தை கூட அவனுடைய சகல வல்லமைகளிலேயும் ஜெயம் எடுக்க தான் கர்த்தர் உன்னை வச்சிருக்கிறார். நிறைய பேர் சொல்றாங்க, அவனுடைய வீக் பாயிண்ட் எனக்கு தெரியும், அவன் இந்த விஷயத்துல வீக்கு, அவன் ஒரு பொண்ணை பார்த்தானா விழுந்துருவான், ஒரு பணத்தை காட்டுனா விழுந்துருவான், அவனை கொஞ்சம் புகழ்த்தி சொன்னா அவன் மெய் மறந்து போயிருவான்னு. இன்னைக்கு நான் சொல்ல வரேன், பிசாசுனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ள இயேசு உனக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். அத நீ பிரதர், இந்த ஒரு காரியம்தான் பிரதர் என்ன போட்டு வாட்டுதுன்னு. சிம்சோனுக்கு நல்ல பலன் தெரியும், ஆனா அவன் அந்த தெலீலாள்கிட்ட போய் விழுந்துட்டான். அந்த வல்லமையில் அந்த சோதனையை கூட ஜெயிக்கிறதற்கு வல்லமையை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்ல வரேன், உன் வீக் பாயிண்ட பிசாசு விளையாண்டானா ஆண்டவர் சொல்றாரு, உன் பலவீனத்தில் என் பலன் விளங்குகிறதை காண்பாய். உன் வீக் பாயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தானா, குடிக்கிறது தான் உனக்கு ப்ராப்ளம்னா, சிகரெட்டு பிடிக்கிறது தான் உனக்கு ப்ராப்ளம்னா, போதை பொருளை போடுகிறது தான் உனக்கு ப்ராப்ளம்னா, இச்சையினால நீ கட்டப்பட்டு இருந்தனா, ஏதாவது வேசித்தன விபச்சார பாவத்துல கட்டப்பட்டிருந்தனா, இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பிசாசுனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் தந்திருக்கிறேன். ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. எதுலயும் நீ மாட்ட மாட்ட, எதுலயும் நீ சிக்க மாட்ட. ஏன்னா கர்த்தர் பிசாசை தரையோடு மடங்க பண்ணினார் இயேசுவின் நாமத்தினால. அதனால சொல்லாதீங்க, பிரதர் இந்த எவ்வளோ நாள் ஜெபம் பண்றது பிரதர், எவ்வளவு நாள் உபவாசம் இருக்கிறது பிரதர், இந்த காரியத்திலிருந்து விடுதலையே ஆக மாட்டுக்குன்னு. நீ சொல்ற காரியத்துல கூட கர்த்தர் உனக்கு விடுதலையை தந்து உன்னை சாட்சியாக வாழ வைப்பார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்றேன். அற்புதத்தை செய்து சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.